சாணார்பட்டி அருகே இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த முத்து மாரியம்மன் கோயில் குடமுழுக்கு விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி அருகே சிலுவத்தூர் பஞ்சாயத்தில் டி புதூர் என்னும் கிராமம் உள்ளது. இக்கிராமத்தில் சுமார் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த முத்துமாரியம்மன் கோயில் உள்ளது. பழமை வாய்ந்த இக்கோவில் கிராமத்து மக்களால் புதிதாக கட்டப்பட்டு கோவிலின் கும்பாபிஷேகம் கடந்த வெள்ளிக்கிழமை கோபுர பூஜையுடன் துவங்கியது. இதில் புதன்கிழமை காலை பதினோரு மணியளவில் முதலாம் கட்ட மற்றும் நான்காம் கட்ட யாக வேள்வி பூஜை நடைபெற்றது. இதில் புனித நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித தீர்த்தங்களுக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத கடம் புறப்பாடு நடைபெற்றது. யாக வேள்வி பூஜையில் இருந்த புனித தீர்த்தங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்த வண்ணம் கோவிலை வலம் வந்தனர். பின்பு கோயில் விமானத்தில் உள்ள கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றினர். இந்த விழாவில் புதூரை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கிராம பொதுமக்கள் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.